Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி வந்து வெள்ளமடத்தில் ஒரு child specialist hospital இருக்குல்ல, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு டைம் விசிட் பண்ணுறேன். பே ஸோ நியூவாக இருந்தால் அதுக்கு தனியாக இந்த மாதிரி பேப்பர் தராங்க. அதுக்கப்புறம் ஒரு கார்டும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஓல்டு இதாக இருந்தால் நம்ம ஆல்ரெடி நம்மளோட நம்பர் சொல்லிக்கலாம். அப்புறம் ப்ரீ அப்பாயின்மெண்ட்லாம் இருக்குது. நாங்கள் வந்து சடனாக பிளான் பண்ணி ஒரு பன்னெண்டு மணி போல் போனோம். பின்னாடி வந்து கிளியராக எந்தெந்த ரூம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அவங்களோட எப்படி எதை கொண்டு போகணுங்கிற இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. வெயிட்டிங் ஏரியாவும் நல்லா இருந்தது. ஸோ கொஞ்சம் நேரம் எடுக்குது. ஆஃப்டர்நூனுக்கு மேலே போனால் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய டாக்டர் இருக்காங்க. பீடியாட்டிஷியனுங்கிற பேரில் ஒரு பத்து டாக்டராவது இருக்காங்க. அதனால் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தது. ஆனால் எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா நாங்கள் சடனாக பிளான் பண்ணி போனோம். பே அப்புறம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறனால அப்படியே பார்த்துட்டே இருந்தால் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. இவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் அங்கங்கே வச்சு நல்லா வச்சுருந்தாங்க. நாங்கள் எதுக்கு போனோம் அப்படின்னா, ஹேடனுக்கும் காலில் கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருந்தது. பாப்பாவுக்கும் அந்த டயப்பர் போடுற இடத்துலலாம் கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருந்தது. இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டு பிள்ளைங்களுக்குமா காமிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போனோம். என்னோடய ஸ்கின் அலர்ஜிக்கு வந்து ட்ரை ஸ்கின்னு சொன்னாங்க. அது எனக்கு நல்லா தெரியும். அவனுக்கு வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாதனால வந்தது. அதுக்கு தனியாக மருந்து கொடுத்தாங்க. பாப்பாவுக்கும் டயப்பர் அலர்ஜியாக இருந்தால் டயப்பர் போடாதுங்க அப்படின்னு சொல்லி தந்திருக்காங்க. இருந்தாலும் ஒரு க்ரீமும் கொடுத்துருக்காங்க. நான் ரெண்டு பேருக்குமே எந்த அளவுக்கு அந்த க்ரீம்லாம் நல்லா ஒர்க் ஆச்சுதா அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்படியே கேண்டீனில் வந்து சாப்பாடு நல்லா அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருந்தது. நல்லா டேஸ்ட்டாக வந்தது. அதுதான் முக்கியம், டேஸ்ட்டாக இருந்தது.
கேன்டீனில் சாப்பிட்டாச்சு. கேன்டீன் சாப்பாடு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் கொஞ்சம் டைம் எடுக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையாக அவசர அவசரமாக கிளம்பாமல் பொறுமையாக போகிற மாதிரி வந்தீங்கன்னா நல்லா இருக்குது. ப்ளே ஏரியா, நல்ல பார்க்கிங் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. டாக்டர்ஸுமே நல்லா தான் பார்க்குறாங்க.
ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு மாதிரி மழை வர்ற மாதிரி இருந்தது. லைட்டாக ஒரு தூறல் போட்டுச்சு. உடனே ஒரு பக்கமாக இப்போ நிறைய ஹைவேஸில் நிறைய காஃபி ஷாப் வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஷாப்பில் நிப்பாட்டி நாங்கள் வந்து காஃபி குடிச்சிட்டு போகலான்னு போயிட்டுருக்கோம். ஹெடு நீங்கள் ஒரு ஜூஸ் காமிச்சிட்ருக்கால, அந்த ஜூஸ் வந்து நான் சும்மா எடுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா எதுக்கும் அதில் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட் இருக்குன்னு பார்த்தா அது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெலாம் சூட்டபிளே கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கு தான் நான் இவ்வளோ ஷாக்காக ரியாக்ஷன் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்து கொடுங்க. அப்புறம் அப்படியே வள்ளியூருக்கு போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு ப சிறுவினெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்களாம் வெள்ளமடத்துக்கு போயிருக்கீங்களா? அங்கே டாக்டர்ஸ்லாம் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாத்தையும் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.